நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எப்போ நினைச்சாலும் சரிதான், நமக்கு நம்ம செய்கிற முயற்சிகளெல்லாம் 100% பலனே தரணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கும்பராசிக்காரர்களாய் நமக்கு இந்த எதிர்கொள்ளக்கூடிய எதிர்வரக்கூடிய தை மாதம் எப்படி இருக்கும்? 15/1/2024 பிறக்கக்கூடிய தை மாதம் சதய நட்சத்திரத்தில் சதுர்த்தியில் காலை 3 மணிக்கு ராகு திசையில் பிறக்கிறது. பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கும்பத்தில் சனியும் சந்திரனும், 2இல் ராகு, 3இல் குரு, 8இல் கேது, 10இல் சுக்கிரன், 11இல் புதன் செவ்வாய், 12இல் சூரியன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஏழாம் நாட்டு சனி இருக்கு சார். இதில் நமக்கு ஏழாம் வீட்டுக்குடைய சூரியன் 12 வேலை உட்கார்ந்துருக்கார். எப்படி சார் இருக்கும்? எந்த முயற்சி எடுத்தாலும் நடக்கவே மாட்டேங்குது சார். இந்த தை மாதம் அப்படிதான் இருக்குமா? அப்படிதான் இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட இருந்து உழைப்பு அதிகமாக இருக்கும், முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், போடக்கூடிய உழைப்பு இப்பயே நமக்கு வெற்றியை தரணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ சந்திராயன் அனுப்பிச்சிருக்காங்க மேலே. அந்த சந்திராயனுக்கு போட்ட உழைப்பு எப்போ போட்டது? அவங்க 2 வருடத்திற்கு முன்னாடி போட்ட உழைப்பு, அதனுடைய பலன் 2 வருடங்கள் கிடைத்தது. அதே மாதிரி இப்போது கீழே தண்ணிக்காக போர் போடுறோம். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் போர் போடுறோம். 8 மணி நேரம் ஆரம்பிக்கச்சே நம்ம கொடுக்குற உழைப்பு உடனே தண்ணி வருதா? இல்லையே. ஆஃப்டர் 8 ஹவர்ஸ் தான் அதனுடைய பலன் கிடைக்கிறது. அந்த மாதிரி கும்பராசிக்காரர்களை நமக்கு தயவு செஞ்சு மனதை தளர விடாதீர்கள். அதுவும் இந்த எஸ்பெஷலி அரசியல்வாதிகள் இருக்காங்களே, அவங்களோட தொடர்புல இருக்கிறவங்களுக்கும் சரி அரசியல்வாதிகளுக்கும் சரி இந்த மாதம் கொஞ்சம் கலக்கத்தை உண்டாக்கக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. யாராவது அரசியல்வாதிகளை டீல் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். அவசரப்படவே படாதீங்க. டிரான்ஸ்ஃபர் வேணும்னாலோ அல்லது ப்ரமோஷன் வேணும்னாலோ வேறு ஏதாவது அரசியல்வாதிகள்கிட்ட ஒரு கார்பரேஷனில் ஒன்று நடக்கணும்னாலோ ஒரு சின்ன நமக்கு அதாவது சில பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் அது இதில் ஏதாவது வேலை முடியணும் அப்படின்னாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவசரப்பட்டு அட்வான்ஸை கொடுத்துறாதீங்க, பணத்தை கொடுத்துறாதீங்க. அவன் சொல்கிறத நம்பி எதையும் செஞ்சு செயலில் இறங்கிடாதீங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அதுவும் 2ஆம் இடத்தில் ராகு. நம்ம வாய் வேலை சும்மா இருக்காது. அவங்ககிட்ட சொல்லாதெல்லாம் பக்கத்தில் வேறு யார்கிட்டயோ சொல்லுவோம், அதை கேட்கும்போது எவனா சொல்லிடுவான். இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ஏன்னா நம்முடைய மூன்றாம் வீட்டை செவ்வாயினுடைய வீட்டை சனியினுடைய பார்வை வேற இருக்குது. அது நமக்கு 12, 11 10ஆம் வீட்டுக்குரிய செவ்வாய் நமக்கு 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் தான் இருக்கார், குருவார் பார்க்கப்படுறார். அதனால் சில சில இப்போ ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு, விவசாயம் செய்பவர்களுக்கு, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் லாபம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, இந்த லா சொல்கிறோம் இல்லையா, அதில் இருப்பவர்களுக்கு, ஷேர்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு, பேங்கிங் துறையில் இருப்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் தை மாதம் கொஞ்சம் ஒத்து போகாத மாதமாகத்தான் இருக்கிறது. ரொம்ப அடக்கி வாசிக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது. இதே கும்பராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் சதய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி ஊந்தி எதையா ஏந்து வந்துடுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தை மாதம் நன்னா அமைந்திருக்கிறது. அவிட்டம் அண்டு பூரட்டாதி இருக்கு. ரொம்ப யோசித்து யோசித்து சிந்தித்து சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாகத்தான் வரக்கூடிய தை மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். எதையாக இருந்தாலும் ஒய்ஃப் கிட்டேயோ இல்லை ஹஸ்பண்ட்கிட்டையோ கலந்து ஆலோசித்து அந்த ஒரு முடிவு எடுங்க சார். எதுவுமே அவசரப்பட்டு முடிவெடுத்துட வேண்டாம். ஒரு சின்ன வீடு மாறணும் அப்படின்னா கூட இந்த வீட்டில் கஷ்டம் இருக்குது, எப்பா எப்படியாவது ரிலீஃப் கிடைச்சா போகணும்னு அவசரப்பட்டு ஒரு வீட்டை புக் பண்ணிடாதீங்க. ரெண்ட்டுக்கு போகிறதா இருந்தாலும் அவசரப்பட்டு அந்த வீட்டை சரின்னு சொல்லிடாதீங்க. இதை விட அது வேற எங்கேயோ போய் விழுந்த மாதிரி ஆகிடும். அதே மாதிரி ப்ரொமோஷன் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டே இருக்கும், எப்படியும் கிடச்சிடணும் அப்படின்னு கையில் இருக்கிறது ஒரு 50,000, 1 லட்சம், 2 லட்சத்தை திரட்டி ஒருத்தங்கிட்ட கொடுத்துடாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நம்மை அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் நமக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் சறுக்கல்களை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம், தயவு செஞ்சு ஷேர்ஸில் போடுறவங்க ஒரு தரத்துக்கு 10 தரம் இல்லை 100 தரம் யோசித்து போடுங்க. ஏன்னா சில பேருக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நமக்கு அது ரொம்ப சுமாராக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா வரவுகள் வர வேண்டியது தான். ஏன்னா சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார், அதிபதி செவ்வாயினுடைய வீட்டில் தான் இருக்கார். அதனால் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் உறவுகள் வரும், கண்ணுக்கு தெரிஞ்ச பைசா கிடைக்காது. நம்ம உழைப்பு மட்டும்தான் போடுவோம், கண்ணுக்கு தெரியாமல் பைசா தான் நமக்கு வரும். அது என்ன சார் கண்ணுக்கு தெரியாமல் பைசா அப்படின்னா சிம்பிளாக ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஜிபே வச்சுருக்கோம். கையில் வாங்குகிற பைசா எப்படி, ஜிபேயில் போடுற பைசா எப்படி? கையில் வாங்குகிற பைசா கையில் தெரிஞ்சிடுறது, ஆனால் ஜிபேயில் போடுற பைசா நமக்கு கண்ணுக்கு தெரிவதில்லை, ஆனால் அதுக்கு நமக்கு வருமானத்தை கொடுக்கிறது, நம்ம பேங்க்கில் போய் விழுந்துடுறது. அந்த மாதிரி இந்த மாதம் அது நல்லதும் சரி கெட்டதும் சரி அப்படி தான் இருக்கும். கெட்டது நம்மளுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும், கண்ணுக்கு தெரியாமல் சில பிரச்சனைகள் நமக்கு வரும். ஐசைட்டு ரொம்ப பார்த்துக்கோங்க, ஏன்னா அது பார்க்கறதுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி கண் காது மூக்கு அது சம்மந்தப்பட்ட அப்படியே அந்த அது ரொம்ப பார்த்துக்கணும். அதே மாதிரி இடுப்பு வலி இருப்பவர்கள் ரொம்ப பார்த்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே சில பேருக்கு செல் உள்ளுக்குள்ளே சில இன்னல்களை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். அடிவயிறு வலிக்கிறது, அந்த மாதிரி சில சில உபாதைகள் வரக்கூடியதாக இருக்கும். ரத்தம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் இந்த மாதம் வெளியில் தெரியவே தெரியாது. ஆனால் அதற்கான இரத்த சோகை என்று சொல்வார்கள், பிளேட்லெட்ஸ், அதற்குரிய சின்ன சின்ன சாத்தியக்கூறுகள். சில பேருக்கு ரொம்ப தோல் காஞ்சி போகிற மாதிரி இருக்கும், உதடு உலர்ந்து போக மாதிரி இருக்கும். சாதாரணமாக தை மாதம் அப்படி இருக்கும். நமக்கு எஸ்பெஷலி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக பொசிஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எங்கே போனாலும் எவனும் மதிக்க மாட்டான் சார். ரொம்ப பிளான் பண்ணி பிளான் பண்ணி போவோம், நம்மளை கண்டுக்கவே மாட்டான். ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணத்துக்கே போவோம். நேற்று வரைக்கும் நம்ம பார்த்து ஹலோ சொல்லிட்டு இருந்தேன், நம்மளை வந்து மதிச்சுட்டு இருந்தேன், நம்ம ரிலேட்டிவ்ஸ் நம்ம கண்டுன்ற மாதிரியே தெரியாது. நம்ம போய் பேசினா கூட ஓகே ஓகே எப்படி இருக்க சௌக்கியமா, அவ்வளோதான். அந்த மாதிரி லெவலில் தான் இந்த கும்பம் ராசிக்காரர்களாய் நமக்கு இந்த தை மாதம் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் மனசில் ஏற்றிக்கவே கூடாது. மனசில் ஏற்றிண்டா அது வந்து வலியை கொடுக்கும். மனதில் மட்டும் இல்லை, உடல் வலியையும் கொடுக்கும். அதனால் இதெல்லாம் மனசில் ஏற்றிக்காதீங்க. அதெல்லாம் அப்படியே தொடச்சி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். பிஸ்னஸை பார்க்குற போது நமக்கு எஸ்பெஷலி கலைத்துறை, அந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா இருக்குது சார். நிச்சயமாகவே இவ்வளோதான் இருந்தாலுமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறது, ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கலைத்துறை நன்னா இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல எதிர்காலமும் இருக்குது. இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு படம் அமையலை அப்படின்னாலும் நம்ம போய் இன்றைக்கி 2 பேர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அதற்கு அடுத்த 3-4 மாதங்களில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாக நல்ல பலன் தரக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு கலைத்துறை சின்ன துறையாக இருந்தாலும் பெரிய துறையாக இருந்தாலும் நிச்சயமாக நல்லா இருக்கும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் எது சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும், இரும்பு சம்பந்தப்பட்டு, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டு, அந்த மாதிரி மினரல் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய அனைத்துமே ரொம்ப நல்லா இருக்குது. மிக மிக மேன்மையை தரக்கூடிய தொழிலாக அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன தொழில், இந்த ஹோல்சேல் பண்ணுறோம் இல்லையா, நிறைய பொருள் வாங்கி போடுறது, அதில் கொஞ்சம் டிப்பு வரத்துக்கு 12% எதிர்பார்த்த இடத்துல 10% லாபம் வரலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன இந்த மாதம் அது கொஞ்சம் இறங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கொஞ்சம் யோஜனை பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாயினுடைய வீட்டில் தான் சுக்கிரன் இருக்கார். இருந்தாலுமே நமக்கு பலன் வந்து கையில் வராது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய உழைப்பு அதிகமாக இருக்கும். பேங்கிங் செக்டார், மணி புரளக்கூடிய இடத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல சின்ன ஏதோ ஒரு நெருடல் இருக்கிற மாதிரி இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேபி நம்ம கணக்கு எண்ணச்சே 100-200 விட்டு போகலாம், அல்லது வேறு யாராவது வந்து நம்ம கத்திட்டு போகலாம்.
ஏன்னா நம்முடைய வாக்கு சில சந்தர்ப்பங்களில் சரியாக இல்லாமல் அவர்களை ஏசுவதாக இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசித்தோம்னா நல்லா இருக்கக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. மிக மிக கும்பராசிக்காரர்களுக்கு தை மாதம் மேன்மையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கக்கூடியதாக இந்த மாதம். அதற்கு நாம் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். நம்முடைய குலதெய்வத்தை வழிபடணும். எஸ்பெஷலி அம்பாள், சுப்பிரமணியர், நரசிம்மர், இப்படி நாகம் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நாம் வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் சனீஸ்வரன் சன்னதிக்கோ அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வ சன்னதிக்கோ சென்று ஈவினிங் 7 to 8 விளக்கேற்றி வருதல், வணங்கி வருதல் இந்த தை மாதம் நமக்கு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.